அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்க்கையில பெற வேண்டிய பாடம்டா இந்த ஒரு செய்தியை கொஞ்சம் பாருங்களேன். உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா, உம்மு சுலைம், இது அவங்களோட சம்பவம் தான். ஆனா இதுல ரசூலுல்லாஹ்வோட ஆழமான ஒரு வழிகாட்டல் இருக்கு பாருங்க. உம்மு சுலைம் ரதியல்லாஹு அவங்களுக்கு ஒரு புள்ள இருக்குது. அந்த புள்ள நோயில இருந்து மௌத்தா போகுது. கணவர் அபூ தல்ஹா வீட்டுல இருக்கல்ல. உடனே தன்னை வீட்டாட்களை பார்த்து சொல்றாங்க, பிள்ளை மரணித்த செய்தியை நீங்கள் யாரும் கணவனுக்கிட்ட சொல்லிடவானோ, நான் அதை சொல்லிக் கொள்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன தெரியுமா பண்றாங்க, அந்த பிள்ளைய நல்லா சுத்தி கஃன் பண்ணி ஒரு ரூம்ல கொண்டு போய் வச்சிடுறாங்க, ஒரு அறையில கொண்டு போய் வச்சிடுறாங்க. வச்சிட்டு என்ன பண்றாங்க தெரியுமா? தன்னை அலங்கரித்துக் கொள்கிறார்கள், தன்னை அலங்கரித்துக் கொள்கிறார்கள். ஏனைய நாட்களை விடவும் அலங்கரித்துக் கொள்கிறார்கள். கணவன் வீட்டுக்கு வருகிறார், அழகாக வரவேற்கிறார்கள். ருசியான சாப்பாடு, ருசியான குடிபானத்தை கொடுத்து விட்டு இரவையில் இன்பமான இல்லற வாழ்க்கை. இவ்வளவுக்கும் அடுத்த ரூம்ல புள்ள மௌத்தாவி இருக்குது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இரவையில் சந்தோஷமா இருந்துட்டு, சந்தோஷம்டா என்னன்னு விளங்குது தானே, உச்சகட்ட சந்தோஷத்தில் இருந்துவிட்டு காலையில கணவன் எழும்புறாரு. கேட்டாங்க, உங்களுக்கு ஒரு மனிதர் ஒரு அமானித பொருளை தந்துவிட்டு திருப்பி கேட்டால் கொடுப்பீர்களா, கொடுக்க மாட்டீர்களா? நிச்சயமா கொடுக்கத்தானே வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் சொன்னாங்க, அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் ஒரு குழந்தையை தந்திருந்தான், அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டான். எப்படி மரண செய்தியை எப்படி கணவனுக்கு கொடுத்தாங்க, அதை நான் விளங்கப்படுத்த வரல. கணவன் டென்ஷன் ஆவிட்டாரு. என்ன, புள்ள மௌத்தாவி இருக்கிற நேரத்துல இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டுட்டோமே. ஓடோடி சென்றார் நபிகளாருக்கிட்ட, அல்லாஹ்வின் தூதரே, என் மனைவி செஞ்ச வேலையை பாருங்க, புள்ள மௌத்தாகி அடுத்த அறையில என்னோட இல்லற வாழ்க்கையிலையும் என் மனைவி ஈடுபட்டுட்டாவே. அல்லாஹ்வுடைய தூதர் இங்கதான் பாடம் நடத்தினாங்க. பாரக்கல்லாஹு ஃபீ காபிரி லைலத்திகுமா, நீங்கள் இரண்டு பேரும் நேற்றிரவு நடத்திய இல்லற வாழ்க்கையிலே அல்லாஹ் பரக்கத்து செய்வானாக என்று துவா செஞ்சாங்க. தாய்மார்களே, சகோதரிகளே, பிள்ளை மரணித்த அந்த மரண சுமையை கூட அந்த தாய் உள்ளத்திலே சுமந்து கொண்டு கணவனை சந்தோஷமாக வரவேற்று மகிழ்ச்சியாக இன்பமாக வைத்தார்கள் என்றால், இப்படிப்பட்ட தாய்மார்களாக சகோதரிகளாக எங்களுடைய தாய்மார்களும் சகோதரிகளும் இருந்தால் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை வராது என்று சொல்ல மாட்டேன். வந்த பிரச்சனையை நிவர்த்தி செய்ய முடியுமா முடியாதா? பிரச்சனையின் தாக்கத்தை குறைக்க முடியுமா முடியாதா? எனவே சகோதரர்களே, கணவன்மார்களே, உங்களுடைய மனைவிமாரை நீங்கள் புரிந்து நடந்தால், மனைவிமார்களே, சகோதரிகளே, உங்களுடைய கணவன்மாரை நீங்கள் புரிந்து நடந்தால் நிச்சயமாக சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை பிரச்சனைக்கு மத்தியிலும் வாழ முடியும் என்கிற பாடத்திட்டத்தை காட்டித் தருவதுதான் நபிகளாருடைய வாழ்க்கை வழிமுறை என்பதை மறந்துவிடக் கூடாது.